முத்தை தரவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்தம் குருவர என ஓதும். என் தொப்புள் குடி உறவுகளான ஹிந்தி சொந்தங்களுக்காக திருப்புகழில் இருந்து ஒரு சில வாக்கியங்களை உங்களோடு சொல்ல ஆசைப்படுகிறேன்.
இஸ்லாம் என்கிற வரம் அல்லாஹ் என்கின்ற உற்ற துணையிடம் இருந்து எனக்கு கிடைக்க பெற்ற பிறகு உயிரினும் மேலான என்ற வார்த்தையை சொன்னாலே நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதுதான்.
A'udhu billahi minash shaitanir rajeem. Bismillahir rahmanir rahim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatam min lisani yafqahu qawli. Rabbi zidni ilman ajma'in inshallah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் நான் பார்த்த ஒரு ரெண்டு விஷயங்கள், அதாவது ஒரே நாள் ரெண்டு விஷயங்களை பார்க்குற மாதிரி அமைஞ்சிச்சு. அதில் எனக்கு என்ன பாதித்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை முழுமையாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதாவது இதில் ஒரு ரெண்டு மனிதர்களை பற்றி ஒரே நாளில் பார்க்குற மாதிரி அமைஞ்சிச்சு. கண்டிப்பாக இது ஒரு கவலையையும் கொடுத்துச்சு, சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு, அதே நேரத்தில் ரொம்ப அதிர்ச்சியும் கொடுத்துச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு அந்த நியூஸுங்க ரெண்டுமே. இதில் என்னென்னா, முதல்ல ஒரு மனிதரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், இவங்க அரசியலில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அரசியல் பேச வரல, அது நம்மளுக்கு தேவையில்லை. அந்த அரசியல் விஷயங்களை பற்றி பேசாமல் இவங்களோட செயல்பாடு இன்றைக்கி எப்படி இருக்குது, இதுலேருந்து நம்மளுக்கு என்ன படிப்பினை கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த செயல்பாடுன்னு பார்த்தோன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்ட பிறகு நம்ம அதை பற்றி பேசலாம்.
முத்தை தரவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருவர என ஓதும். முத்தை தரவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்தம் குருவர என ஓதும். முத்தை தரவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருவர என ஓதும். முக்கப்பரமத்து சுருதியில் முப்பத்தது பத்தி திருவர் முப்பத்து பத்து தலை தத்தை கனைவது ஒற்றை கிளிமத்தை பொருள் பட்ட பருவத்த திகிரியில் உறவாத. பத்து தலை தத்தை கனைவது ஒற்றை கிளிமத்தை பொருள் பட்ட பகல் பட்ட திகிரியில் உறவாக. பத்தற்கிரதத்தை கரையடு பச்சை புயல் மச்சத்தகு ஒரு பட்சத்தோடு ரட்சி தருவது ஒரு நாளே.
பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகுபொரு பட்சத்தொடு ரட்சி தருவது முன்னாலே. தித்தித்தைய ஒத்தை பரிவுற யுத்த பரம் வைத்து பயிரவி திட்டத்த நடிக்க கழுகுடு கழுகாட. தித்தித்தைய ஒத்தை பரிவுற வித்த பதம் வைத்து பயிரவி திக்கத்த நடிக்க கழுகுடு கழுகாட. திக்கு பரியட்ட பயிரவர்க்கு தொகுதற்கு தொகுதகு சித்திர பரிவுக்கு திரிகடக என போத. திக்கு பரியட்ட பயிரவர்க்கு தொகுதற்கு தொகுதகு சித்திர பரிவு திரிகடக என போத. கொத்துப்படை கொட்ட களமிசு கொத்து குரு குத்து குரு குத்தி பொதி குத்து கிரியன முருகை. கொத்துப்படை கொட்ட களமிசு கொத்து குரு குத்து குரு குத்து குத்தி கிரியன முருகை. ஒப்புச்சன கொச்ச வெட்டி பணியிட்டு புலவிரி புத்து புல ஒத்து புறவள பெருமானே. ஒப்புச்சன குற்றவனை வெட்டி பணியிட்டு புலகி புத்து பர ஒத்து புறவள பெருமானே.
இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லா, எவ்வளோ ஒரு ஆழமான ஷிர்க்குக்குள்ளே இவர் போயிருக்காரு அப்படின்னு தெரியுது. இவர் யாருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது Vellore Ibrahim னு சொல்லுவாங்க. இவர் வந்து BJP யில் இருக்கார். BJP யில் இருக்க ஒரே முஸ்லீம்னா இவராக தான் இருப்பார். தொப்பி போட்டுட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும், அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அதை அவர் பண்ணிக்கிட்டும் இருக்கார். இப்போ பார்த்துருப்போம்ல எந்த அளவுக்கு இறங்கி செய்கிறாருன்னு சொல்லி. இவர் ஒரு காலத்தில் எப்படி இருந்தார்? இதே மாதிரி ஆரம்பத்துலேருந்து BJP லேருந்து வந்தவரா? கிடையாது. இவர் ஒரு காலத்தில் நிறைய ஜமாத்துக்களில் இருந்திருக்கிறாரு, நிறைய பயான்கள் பண்ணியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கி ஒரு பஸ்ஸில் ஏறி அவங்களுக்கு Dawah பண்ணுறது, பஸ்ஸில் இருக்கவங்களுக்கு Dawah பண்ணுறது அப்படின்னு ஃபீல்டு ஒர்க் வந்து இறங்கி பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு இபாதத்தோட தான் இருந்திருக்காரு. ஏன்னா இதை வந்து நான் நேராகவே பார்த்துருக்கேன். இவர் பண்ண பயானை நான் நேராகவே கேட்டிருக்கேன். நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி நாங்கள் உம்ராவுக்கு போனப்போ இவங்க தான் அஜ்வா ஹஜ் சர்வீஸ் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் பயான் பண்ணி தான் எங்களை அனுப்பிச்சி வச்சார். ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பயான் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ நாங்கள் கூட நினச்சோம், எப்பா என்ன அருமையாக பயான் பண்ணுறாரு, மாஷா அல்லா, யார் இவருன்னு தெரியலையே, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு நான் கூட நினச்சோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவரை பற்றி தெரிகிற ஒரு சந்தர்ப்பங்கள் வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோன்னா இந்த நிலமையில வந்து நிற்கிறாரு. அல்லாஹ் காப்பாற்றுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாமு கல்லிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலையாக்கி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயம் அப்படிங்கிறது இவரோட விஷயத்துல நல்லா வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன்னா எவ்வளோ ஒரு Shirk பாருங்க, எந்த அளவுக்கான Shirk. அதாவது மாற்று மதத்தவரோட ஒற்றுமையாக இருக்கிறது வேற, அவங்களுக்கு உதவி செய்யறதும் அவங்களுக்கு தேவையான நேரங்கள் நேரங்களில் அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச காரியங்களை பண்ணுறது அதெல்லாம் வேற, அவங்களுடைய மனம் நோகாமல் நடந்துக்கிறது வேற. ஆனால் இறங்கி அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை அப்படியே பண்ணுறது. அதாவது அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்கள் மார்க்கத்தில் இறங்கி நான் எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இப்படி செய்யும் போது எந்த அளவு வந்து இபாதத்தை விற்று இந்த உலகத்தில் உள்ள பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மற்ற சில காரியங்களுக்காகவும் நமக்கு தேவையான காரியங்களுக்காகவும் எவ்வளோ கீழ்த்தரமாக இந்த மக்கள் நடந்துக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அல்லாஹ் காப்பாற்றுவான். அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு ஒரு துவா சொல்லித்தராங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வன ஆலமு வஸ்தக்ஃபிருக லிமாலா ஆலமு. யா அல்லாஹ், தெரிந்தே உனக்கு Shirk செய்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், தெரியாமல் நான் செய்யும் பாவங்களுக்காகவும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இதெல்லாம் தெரிஞ்சே செய்கிற Shirk தானே. நம்ம உயிரோட இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா, அதுவும் அந்த மார்க்கத்தில் இருந்து நம்ம ஒன்றும் இப்போ புதுசாக ஒன்றும் மார்க்கத்துக்குள்ளே வரல, இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு, மார்க்கத்தில் இருந்து மார்க்க பணிகளை செய்து இல்லையா செஞ்சுட்டு இப்படி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் இது தெரிஞ்சே செய்கிற Shirk தானே. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ் கிட்ட நம்மளுடைய ஹிதாயத்துக்காக வேண்டி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து துவா செஞ்சுட்டே இருக்கணும். இந்த உலகம் நம்மளை வந்து என்ன பண்ணிடக்கூடாது, மயக்கிடக்கூடாது. இந்த உலகத்துல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயங்களுக்காக வேண்டி நம்ம நம்மளுடைய ஈமானை இழந்துடக்கூடாது. நம்ம ஈமானுக்காக வேண்டி எந்த விஷயங்களை வேணா இழக்கலாம், ஆனா நம்மளுடைய ஈமானை இழந்துட்டு நம்ம எந்த காரியங்களையுமே பண்ணக்கூடாது. ஏன்னா ஈமானை இழந்துட்டா எல்லாமே தோல்வி இல்லையா? இந்த உலகத்துல பெரிய பணக்காரனா, பெரிய வீடு உடையவனா, பெரிய காரு, பெரிய பதவி, இப்படி எல்லாமே இருந்து என்ன பிரயோஜனம்? ஈமானை இழந்துட்டோம்னா எல்லாமே இழந்துட்டோம் இல்லையா? நாளைக்கு மறுமையில தோல்வினா எல்லாமே தோல்விதான். இந்த மனிதர்கள் அந்த நிலைமைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, சகோதரர் Asif Meherali அவங்களுடைய மரண செய்தி. இவரை பற்றி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. யூடியூப்ல அரபிக் படிக்கிறவங்களுக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
Inshallah, this course will benefit you a lot. It will enable you to understand Quran eighty-five percent directly, inshallah. And inshallah, your experience in this class will be most enjoyable and very fruitful. From the outset, I must tell you that I'm not a scholar. I do not have any university degrees. All I have is my experience. I went to various places, various countries, and I met so many teachers who are very kind, and they taught me many things in Arabic which made me Understand Quran directly. And inshallah, I'm going to share all these things with you so that you will be able to understand Quran when it is recited. When you pray, you know what you are praying. And when you hear tilawat, inshallah, it will touch your heart because you will understand what's going on.
கொஞ்ச காலமாகவே நானுமே இவருக்கு ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், இவருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து பேசிக்லேருந்து அரபிக்கை வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கூட அந்த அரபிக்கை கொண்டு போய் சேர்க்குற விதம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் அவரோடது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக நான் அவருக்காக துவா செஞ்சுக்கிட்டு கூட இருந்திருக்கேன். ஆனால் ஏன்னா இவ்வளோ அழகாக எடுக்கிறாரே அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி தெரியாது. அவர் ஒரு ப்ரொஃபஸராக அவர் வந்து அரபிக் கிளாஸ் எடுக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த மரண செய்தியை கேட்கும் போது தான் எனக்கு சில விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அவர் தன்னுடைய ஐம்பதாவது வயதில் இஸ்லாத்தை தழுவிருக்கார். எத்தனை? ஐம்பதாவது வயதில். அதுக்கப்புறம் தான் அவர் எப்படி குரான் ஓதணும், எப்படி தொழுவணும் எல்லாத்தையும் வந்து அவர் கற்றுக்கிட்டு இருக்கார். தன்னுடைய அறுபதாவது வயதுக்கு மேலே தான் அவர் ஜோர்டான் நாட்டுக்கு போய் அங்கே அரபி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அறுபது வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட எழுபதாவது வயசுக்கிட்ட தான் அவர் இந்த கிளாஸ் எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கார். நான் என்ன நினச்சேன்னா, இவரெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே பல காலமாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதான் இவ்வளோ அருமையாக எடுக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த செய்தி வந்தோடனே நான் நினைக்கிறேன், படி ஒரு மனுஷன் ஐம்பதாவது வயசுல அவருக்கு அல்லா தாலா ஹிதாயத்தை கொடுக்குறான், அவர் இஸ்லாத்தை தழுவுறாரு. அறுபதாவது வயசுல அவருக்கு வந்து அரபிக்கு படிக்கணுன்ற ஆசை வருது. நம்மளாம் இந்த அறுபது வயசுலலாம் வந்து அவ்வளோதான், ஒன்றுமே இல்லைன்னு உட்காந்துருப்போம் இல்லையா? அறுபது வயசுல அவருக்கு அந்த ஆசை வருது. எழுபது வயசுல கிளாஸ் எடுக்கிறாரு. எழுபது வயசுலலாம் நான் மரணத்துக்கே போயிட்டேன் அப்படின்னே நிறைய பேர் மௌத்தான மாதிரியே ஒரு பேச்சு இருக்கும் அவங்க பேச்செல்லாம். ஆ இன்னைக்கு அவர் அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்கு மேலே பணி தொடர்ந்து அவர் இத்தனை ஆண்டு காலமாக அவர் வந்து அவருடைய மார்க்க அறிவை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு எளிமையான முறையில் குரானை வந்து அரபிக்கே தெரியாத ஒரு பேசிக் நாலேஜே இல்லாத மனுஷங்க கூட எளிமையான முறையில் குரானை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த அரபியை கற்றுக் கொடுத்தாரு அப்படின்றப்போ மாஷா அல்லா, அல்லா தாலா இவருக்கு எந்த மாதிரியான வயசுல இப்படி ஒரு ஹிதாயத்தை கொடுத்துருக்கான், இவர் எப்படி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு மற்றவங்களுக்கு இல்லையா? நம்மெல்லாம் வந்து இருபது வயசுல படிக்க சொன்னாலே நம்மளுக்கு படிக்க முடியாது. அறுபது வயசுல அரபிக்கை கற்றுக்கிட்டு அவர் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாருன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கும் அவருடைய பணி தொடருது. இன்னைக்கு யூடியூப் எடுத்தாலும் அவ்வளோ வீடியோக்கள் இருக்குது அவரோட வீடியோ. அல்ஹம்துலில்லாஹ், ஒன்று ஒன்று முத்து மாதிரி இருக்கும். அப்படியே அதை பார்த்தோனாலே நம்மளுக்கு அவ்வளோ அறிவு அதிகமாகும் மாஷா அல்லாஹ். அப்போ அல்லாஹ் தாலா ஹிதாயத்தை கொடுக்கணும்னு நாடிட்டானா ஐம்பது வயசு இல்லை, அவன் எத்தனை வயசுல எழுபது வயசு எண்பது வயசுல கூட கொடுப்பான். மரணிக்கும் போது நீ நிறைய நன்மையோட மவுத்தாகணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா நாடிட்டானா கண்டிப்பா அல்லாஹ் தாலா வந்து என்ன பண்ணுவான், அந்த ஒரு பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுப்பான். இந்த மாதிரி மனிதர்களும் இருக்காங்க. தாவா பணியில இருந்துட்டு அவங்களுடைய காலம் முடிகிற காலத்துல ஷிர்க்குக்கு வந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். இந்த மாதிரியான ஷிர்கான வேலைகள், தன்னுடைய சுய தேவைகளுக்காக வேண்டி ஷிர்கான வேலைகள் செய்கிறாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் ஒன்றுமே தெரியாமல் ஐம்பது வயசு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அல்லாஹுடைய நாட்டத்தினாலையும் அவங்களுடைய அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு முயற்சியினாலையும் இந்த அளவுக்கு தாவா பணி செஞ்சு தான் மரணித்த பிறகும் நன்மையை சேர்க்கிற மனிதர்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய படிப்பினை. இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு கேட்கும் போது மரணம் செய்தி அப்படின்னும் போது அது ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் இப்படியாப்பட்ட மனுஷங்களா இப்படியாப்பட்ட மனுஷங்களா இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்னும் போது அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குது. இந்த மாதிரிலாம் மனுஷங்க இருக்கணுமேனு. அப்போ நம்ம வந்து ஆஹா வயசாயிருச்சு, இதுக்கு மேலே எங்கே ஹிதாயத்து கிடைக்க போகுது, இதுக்கு மேலே எங்கே நம்ம வந்து மார்க்க அறிவு கிடைக்க போகுது அப்படின்னு இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், மார்க்கத்தை தேடி ஓடணும். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறேன்னு குரான்ல சொல்றான். அது தன்னை மட்டும் அல்லாஹ் சொல்றது இல்லை, தான் நாடி அல்லாஹ் நாடினவங்களுக்கு நேர்வழி காட்டுறேன்னு. நம்மளுக்கும் அந்த நாட்டம் கொஞ்சமாவது இருக்கணும் என்ன? ஏன்னா இந்த துவால சொல்லப்பட்ட மாதிரி அல்லாஹும்ம இன்னி அவுது பிக அன் உஷ்ரிக பிக வ அன ஆலமு வஸ்தக்ஃபிருக லிமாலா ஆலமு. அல்லாஹ் கிட்ட இந்த மாதிரியான துவாக்கெல்லாம் நம்ம கேட்டே இருக்கணும். யா அல்லாஹ், தெரிஞ்சே உனக்கு Shirk வைக்கிறதை விட்டு எனக்கு வந்து பாதுகாவல் கொடு அல்லாஹ். ஏன்னா இன்னைக்கு மனுஷன் தன்னுடைய மன இச்சையை கடவுளாக்கி Shirk வச்சுக்கிட்டு இருக்கான். மற்ற தெய்வங்கள்ன்ற பேர்ல வச்சிருக்க சிலைகளை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி வணங்காம அவனுடைய மன இச்சைக்கு கட்டுப்பட்டு மார்க்கத்துல இல்லாத பல காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் என்ன பண்றாங்க, மார்க்கத்துல இல்லாம இருந்து அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்து அவங்களுடைய வாழ்க்கை வசதிகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த ஹிதாயத்துக்காக வேண்டி இஸ்லாத்தை தேடி வராங்க. இப்படியும் இருக்காங்க, அப்படியும் இருக்காங்க மனுஷங்க. இது நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு படிப்பினை இந்த ரெண்டு விஷயங்கள்ல இருந்து. இன்னைக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஏன்னா இப்போ இவரை கூட நம்மள இவரை பத்தி கூட நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நம்ம சகோதரி Sabarimala வை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். அவங்கெல்லாம் ஒரு நாற்பது வயசுக்கிட்ட தான் வந்து அவங்களுடைய மார்க்கத்தை தழுவுறாங்க. அவங்க அதுக்கு முன்னாடி எவ்வளோ தேடி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நிறைய விஷயங்கள் அவங்கள பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அந்த ஹிதாயத்து கிடைக்கிறதுக்காக வேண்டி அவங்களும் இறங்கி செஞ்சாங்களா இல்லையா, எவ்வளோ தேடுனாங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு மார்க்க பணியில இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு உயிரினும் மேலான. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் உயிரினும் மேலாக என்ற தலைப்பில் பாரதியாரை ஒருவேளை பேசியிருக்கலாம், ஒருவேளை சுவாமி விவேகானந்தரை பேசியிருக்கலாம், ஒருவேளை மேடைக்காக பத்து மாதம் சுமந்து பெற்ற என் அம்மா என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கலாம். ஆனால் இஸ்லாம் என்கிற வரம் அல்லாஹ் என்கின்ற உற்ற துணையிடம் இருந்து எனக்கு கிடைக்க பெற்ற பிறகு உயிரினும் மேலான என்ற வார்த்தையை சொன்னாலே நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதுதான். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக வேறு எந்த தலைப்பில் பேசியிருந்தாலும் என் நா பேசியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு என் உயிர் பேசுகிறது. உயிர் முழுவதும் கலந்து கரைந்து உயிர் முழுவதையும் இயக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக உயிரினும் மேலான என்ற வார்த்தை மாறி போயிருக்கிறது.
இவங்களாம் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய எடுத்துக்காட்டு. அல்ஹம்துலில்லாஹ். மார்க்கத்திலே பிறந்த பெண்கள் கிட்ட கொஞ்சம் மார்க்க வேலை பாருங்கன்னா எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லும்போது புதுசாக மார்க்கத்துக்கு வந்தவங்க இறங்கி அந்த அளவுக்கு மார்க்க பணி செய்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். தனக்கு கிடைத்த ஒரு ஈமான ஹிதாயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து அந்த அளவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, Dawah செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்களை எடுத்துக்காட்டாக வச்சுக்கணும். அந்த மாதிரி மனிதர்கள் கிட்டேருந்து, அதாவது மொதல் Vellore Ibrahim காமிச்சனே அந்த மாதிரி மனிதர்கள் மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சிடக்கூடாதுன்ற பயம் நம்மளுக்கு இருக்கணும். யாமு கல்லிபல் குழு சப்பித் கல்வி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனே. ஒரு செகண்ட் ஆகாது நம்ம பாட்டுக்கு ஐயோ நம்ம வந்து அப்படியே இஸ்லாத்துல நிலையா இருக்கோம், நம்ம இவ்வளோ Dawah செஞ்சுட்டோம், நம்ம இவ்வளோ இபாதத் செஞ்சுட்டோம், அந்த திருப்தி வரவே கூடாது. நம்மளுடைய கடைசி நிலையை பொறுத்து தான் நம்மளுடைய மறுமை வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொண்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட நம்மளுடைய நேர்வழிக்காக வேண்டி நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ராங்காகவே இருந்துருவோம்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. யா அல்லாஹ் என்னுடைய ஹிதாயத்தை என்னைய வந்து நிலையாக்கி வை அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்துல என்னைக்குமே என்னுடைய மனசை நிலையாக்கி வை அல்லாஹ், என்னை சிற்க சிற்க வைக்கிறவங்கள ஒருத்தவங்கள ஆக்கிடாத அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ் கிட்ட நம்ம பாதுகாவல் தேடிக்கிட்டே இருந்தா அல்லாஹ் தாலா கண்டிப்பா நமக்கு பாதுகாப்பு அளிப்பான் அப்படிங்கிறத இந்த விஷயங்கள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நேர்வழி அளித்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.